ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு சூப்பரான ஒரு Beans பிரட்டல் தான் செய்ய போகிறேன். இந்த பீன்ஸ் வந்து Broad பீன்ஸ்ன்னு சொல்லுவீங்க இந்த பீன்ஸை, இல்லாட்டி ஃப்ளாட் பீன்ஸ்ன்னு சொல்கிறது. நல்ல புரதச்சத்து இந்த பீன்ஸில் இருக்குது. நல்ல ஹெல்த்தியான ஒரு மரக்கறி, நல்ல ஒரு சூப்பரான ஒரு சைட்டிஸ். அதுக்கு நான் கிட்டத்தட்ட 400 கிராம் அளவில் பீன்ஸ் எடுத்துருக்கேன். எடுத்து போட்டு இந்த வடிவாக கழுவி போட்டு இப்படி நீட்டு நீட்டாக மெல்லிசாக வெட்டி எடுக்கணும். எல்லா பீன்ஸையும் வடிவாக அப்படி வெட்டி எடுத்த பிறகு இப்போ எல்லா பீன்ஸும் வெட்டி எடுத்துட்டு இப்போ ஒரு சட்டி எடுங்கோ. சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்ச பிறகு கொஞ்சம் எண்ணெய் விடுங்கோ. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவில் எண்ணெய் விட்டால் காணும். விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், மற்றது கருவேப்பிலை, ரம்பையில் இருந்தால் போடுங்கோ, நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து 2 செத்த மிளகாயும் வெட்டி போட்டு போடுங்கோ. 3 சின்ன மீடியம் வெங்காயத்தை நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு நல்ல வடிவாக வதக்க விடுங்கோ. நல்லா வதங்கினா பிறகு நான் அன்றைக்கு இந்த பீன்ஸுக்கு மாசி கருவாடு பாவிக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம் பண்ணால் மாசி கருவாடு போடுங்கோ, உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி மாசி கருவாடு போட தேவையில்லை. மாசி கருவாடை கொஞ்சம் கைப்பிடி அளவில் எடுத்து போட்டு கழுவி போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற விட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ மாசி வெங்காயத்தையும் நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு இனித்தான் நாங்கள் ஒரு 4-5 பல்லு உள்ளியே நீட்டு நீட்டாக வெட்டி போட்டு உள்ளியும் வெட்டி வச்சுருக்கிற அந்த பீன்ஸையும் சேர்த்து வதக்குங்க. பீன்ஸ் உள்ளி வந்து முதல் போடக்கூடாது, இந்த பீன்ஸோடு சேர்த்து தான் போடணும். அப்போ தான் அந்த பீன்ஸும் உள்ளியும் சேர்ந்து அவிஞ்சு வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ உள்ளியும் போட்டு பீன்ஸையும் போட்டுட்டு நல்லா வடிவாக அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு மீடியத்தில் வச்சுக்கொண்டு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. விட்டுட்டு ஒரு மூடியால் மூடி போடுங்க. மூடி போட்டு வதக்குங்க. அப்போ குயிக்காக வதங்கும், நல்லா அவிஞ்சு வரும் பீன்ஸ். மூடி விட்டு வதக்கிட்டு இதை துறந்து பார்த்து இடையில மூடி விட்டு ஒரு 80% அளவில் இந்த பீன்ஸ் அவிஞ்சு வந்தால் காணும். அதுக்கு பிறகு தேவையான அளவு மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள், மற்றது ஒரு டேபிள் ஸ்பூன் கறி பவுடர், மெட்ராஸ் கறி பவுடர் நான் பாவிக்கிறேன். அதோட சேர்த்து உப்பு, தேவையான உப்பையும் போட்டுட்டு திரும்ப ஒருக்கா நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டா பிறகு தண்ணி கணக்க விடக்கூடாது. Beans கறிக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் அளவான சலிச்ச மாதிரி விடுங்க. விட்டுட்டு திரும்பவும் மூடி வைங்கோ. மூடி போட்டு அவிய விட்டிங்கன்னா சரி, ஒரு 1.5 நிமிஷம் அவிஞ்சா காணும். அதுக்கு பிறகு புளி விடணும். புளியும் கணக்கு விடக்கூடாது, ஒரு கொஞ்சம் புளி, ஒரு சின்ன துண்டு புளி அளவு எடுத்து போட்டு 2 டேபிள் ஸ்பூன் புளி அதையும் கரைச்சி போட்டு விடுங்க. விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்தால் நல்ல தேங்காய் பால், நல்லா கட்டியாக கரைச்ச தேங்காய் பால் கட்டாயம் விடணும். தேங்காய் பாலையும் விடுங்க. விட்டு போட்டு தேங்காய் பாலோட சேர்த்து நாங்கள் மிளகு வந்து கொஞ்சம் இடித்து போடணும். நல்லா அரைநடுவலாக இடித்த மிளகு இடிச்சோ அரைச்சோ எப்படி ஒன்றாலும் போடுங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து போட்டு ஒரு அரை நடுவலாக இடித்து போட்டு அதையும் சேர்த்து போட்டுட்டு நல்லா வடிவாக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு Beans பிரட்டல் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். சோறோட வச்சு சாப்பிட்றதுக்கு, வெள்ளை சோறோட வச்சு சாப்பிட்றதுக்கு சொல்லி வேலையில் கட்டாயம் செய்து பாருங்கோ. நன்றி.